இன்றைக்கி நம்ம Sago Kitchenல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த சிறுதானியத்தில் செய்யக்கூடிய ராகி இட்லியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் காம்பினேஷனும் கூட ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பைசி சட்னி அந்த ரெசிபியும் கூட இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இந்த ஹெல்த்தியான ராகி இட்லி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகியை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து சோக் பண்ணும்போது தனியாக ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 3லேருந்து 4 தண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் ராகி வந்து நல்லா அரையும். ஏன்னா ராகி ஊறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அதுக்காக தான். இப்போ எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இனி இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜார் அப்படி இல்லைன்னா கிரைண்டர் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா மிக்சி ஜார் வந்து சூடாகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. கிரைண்டர்னால் ரொம்ப சூடாகாது, கரெக்டான அந்த இதுலேயே இருக்கும். ஸோ அதனால் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஐஸ் க்யூப் ஒரு 3லேருந்து 4 ஐஸ் க்யூப் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம உளுந்தெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது இந்த ஐஸ் க்யூப் போட்டு நம்ம இது பண்ணால் கூலாக இருக்கும், ரொம்ப ஹீட் ஆகாது, நல்லா சாஃப்டாக நமக்கு உளுந்து நமக்கு கிடைக்கும். கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்கும், இட்லி நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இட்லி பேட்டர் அளவுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ ராகி வந்து நல்லா ஊற வச்சா தான் இந்த பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து 2 பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, ரெண்டாவது பேட்சும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஓவர் நைட்டு ஃபுல்லாகவே புளிக்க வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 8 மணி நேரம் புளிக்க வச்சா நமக்கு இட்லி வேக வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ நீங்கள் மார்னிங் அரைச்சிட்டிங்கன்னா நைட்டு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மார்னிங் வந்து இட்லி வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து புளிக்க வச்சாச்சு. பாருங்கள், நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா வந்து புளிச்சாச்சு ராகி மாவு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. ஆனால் இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தனால இதில் தண்ணி எதுவுமே சேர்க்குறதில்ல. ஸோ இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இனி இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பைசி சட்னி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இடிகல்லில் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இடிகல்லில் இடிக்கும் போது தான் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதுக்காக தான் டேஸ்ட் வைஸ்லேயே நல்லாயிருக்கும்.
ஸோ இடிக்கிற நேரம் மட்டும்தான் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சிம்பிள் ஸ்பைசி சட்னி. இது தோசை இட்லிக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதுக்காகத்தான். அப்படி இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து முதல்ல வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாக அலோவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணம் ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் இது அப்படியே அந்த தாளிப்பை சட்னி மேலே கொட்டிடுங்க. சூப்பராக ஸ்பைசியான கார சட்னி இந்த நேரத்தில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இனி நம்ம இட்லி வேக வைக்க போகிறோம். அதுக்கு எங்கள் அம்மா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூவரசு இலை தான் எடுத்திருக்காங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி வேக வைக்கிற அந்த துணி இருக்கு இல்லையா, அது கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் சும்மா எண்ணெய் தடவி கூட நீங்கள் விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு இந்த பூவரசு இலையில எடுத்துக்கிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொழுக்கட்டை எல்லாம் கூட விற்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த இலையில லைட்டாக எண்ணெயெல்லாம் நல்லா தடவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி இந்த கீழே இருக்கிற அந்த தட்டை அதுக்கு மேலே அப்படி வச்சிடலாம். வச்சுட்டு ஒவ்வொரு கரண்டியாக நம்ம இட்லி மாவை வந்து அதுக்கு மேலே விட்டுக்கலாம். இதை வந்து வேக வைக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 மினிட்ல நமக்கு நல்லா சூப்பராக நமக்கு இட்லி வந்து ஆவி பறக்க நமக்கு ரெடி ஆயிரும். வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா 2 நாள் சிறுதானியத்தில் ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ரிசல்ட் நமக்கு சூப்பராக நமக்கு கிடைக்கும். அண்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான ராகி இட்லி வந்து ரெடி ஆயிரும். ஸோ சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துட்டிங்கன்னா உள்ள எதுவுமே ஒட்டாமல் இப்படி இருக்கணும். இதுதானே கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ அந்த இலையிலேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் சாம்பார் சட்னி வச்சு கூட சாப்பிட்டா நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு நல்லா ஸ்பைசி சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸ்க்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும் அண்ட் சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை take care, bye bye and thanks for வாட்சிங்.